தொழிலாளர்கள் வந்து ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா என்னென்ன சட்டங்கள் மூலியமா அவங்களுக்கு வந்துட்டு நம்ம உதவி பண்ண முடியும் அப்படிங்கிற
எல்லாம் பார்த்தோம். இப்படி நிறைய விஷயம் பார்த்தோம். அவர்களான பாதுகாப்புகள் பற்றி பார்த்தோம், அவர்களான ஹெல்த் பற்றி பார்த்தோம், சுகாதார ஆரோக்கியத்தை பற்றி பார்த்தோம். அது இல்லாமல் வந்து இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் அவங்களுக்கான கோடுகள் என்ன சொல்லியிருக்குது, அதை அடுத்த அடுத்த மரியாதை சட்டம் அதை பற்றி கொஞ்சம் ஒரு முன்னோட்டம் பார்த்தோம். இப்படி தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் நம் தொழிற்சங்கத்தை வைத்திருக்கிற காரணத்தால் மட்டுமல்லாமல் தொழிலாளியாக நாம் இருக்கின்ற காரணத்தினாலும் இதை பற்றி புரிதலோடு நம்ம வந்து இன்றைக்கு நல்லா பயணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். அது நிறைய விஷயங்கள் தொழிற்சங்க வரலாறுகளை பற்றி பார்த்தோம். முதல் தொழிற்சங்க
ஒரு கையெழுத்துல என்ன பண்ணுச்சு, ஒட்டுமொத்தமாக இருக்கு. ஆனால் இந்த செயல்படுத்துறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. நெக்ஸ்ட், அதனால நெக்ஸ்ட்
கண்டுபிடிச்சது யாரு, அனுப்புறது யாரு?
ஒவ்வொரு சாஃப்ட்வேர் டெவலப்பர்
சொல்லட்டும், சொல்லட்டும், எனக்கு புரிய வைக்கணும்.
என்ஜினியர்ஸ்.
சொல்லுங்க.
சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் தான் அதை டெவலப் பண்ணுவாங்க, டெவலப்பர்ஸ்னு சொல்லுவாங்க.
சரி, அந்த நன்மைகளை கண்டுபிடிச்சவங்களுக்கு இதையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு கண்டுபிடிக்கலையா?
சார், இதை வந்து ஒழிக்க முடியாது சார். யதார்த்தம் அதான்.
ஏன் முடியாது?
சார்? இது வந்து திருடர்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
அந்த மாதிரி இருந்தால் போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது.
சார். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது திருடர்களுக்கு. சார், ரோடுன்னு ஆக்சிடென்ட் ஆகும் சார், நம்ம தான் பாதுகாப்பாக போகணும்.
அதுதான் பைக்.
அதுக்கு நம்ம
மக்களுக்கு, தொழிலாளர்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறது என்னால முடியவே முடியாது. எப்படி முடியும்? என்னால எனக்கே புரிஞ்சுக்க முடியலையே, தொழிலாளிகளை எப்படி நான் கொண்டு போய் சேர்க்க முடியும்? அதுக்கு ஒரு வழி சொல்லணும்ல. நம்ம சேஃபா இருக்க தொழிலாளி எப்படி இருக்க முடியும்?
சார், நாலு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க சார். அவங்க வந்து இதை வச்சு டெவலப் பண்ணி மெயில் எழுதுறது, அந்த ஏஐ சொன்னீங்களா, அதை கூட விட்டுருங்க. ஓடிபி யார் கேட்டாலும் ஷேர் பண்ணக்கூடாது. ஒன்று.
ஓடிபி.
ஓடிபி.
ஓடிபி நாங்கள் கேட்குறோமே, உங்களுக்கு அட்டை ஓப்பன் பண்ணுறது கேட்குறேன்.
அவங்க உங்கள்கிட்ட சொல்லலாம்.
நான் எங்களை எப்படி அவங்களுக்கு தெரியும்? நாங்கள் சொல்றது ஃபோன் பண்றோம் சொல்றோம், அவங்க புரிஞ்சுக்கணும்ல. ஆகா இவர் தான் மனோகர் தான் பண்றாரு அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா, உங்க பேர்ல வேற யாரும் பண்ணா
பண்ண
சொல்லக்கூடாது சார்.
நலவாரியத்தை கம்ப்யூட்டர்ல கொண்டு போகாம, ஆன்லைன்ல கொண்டு போகாம ஆஃப்லைன்ல கொண்டு வந்தா நல்லது, எந்த பிரச்சனையும் இல்லையே.
பிரச்சனை வேண்டாம்.
அதுதான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
உங்களுக்கு பிரச்சனை வேண்டாம், வாரிக்கு கலைக்கிறோம்.
ஆமா.
அந்த ஸ்டாம்ப் காம்ப்ளெக்ஸில் வேலைக்கு அமர்த்தி இங்கே இருக்கக்கூடிய நபர்களுடைய பணத்தை திருடுவதற்காக பணியமர்த்தியிருந்தார்கள். அவங்க பெரும்பாலானவர்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
வந்து டீச்சர்ஸ் சேஃப் கவர்மெண்ட் ஆளாயிடுவாங்க, அவங்க ஏதாவது சாதகமாக பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ புத்திசாலித்தனமாக பண்ணுற மாதிரி பண்ணலாம். ஆனால் இதில் எவ்வளோ இழப்புகள் ஏற்பட்டுருக்கு. 40 பேர் சாதாரண 40 பேர் இல்லை, இல்லை, ரேஞ்சு பார்த்தோம்னா இந்த வருஷம் பூரா 40 41 40 41 தான் வர மாட்டேங்குது.
இது நாள் வரைக்கும் நாங்கள் சங்கம் துவங்கினதுலேருந்து இது வரைக்கும் யாருமே சார் சொன்ன மாதிரி யாருமே வந்து சொல்லிக் கொடுக்கல, காட்டல, அந்த வழியும் காட்டல. அதனால் ஐஎல்யூவில் இது வரைக்கும் நான் இணைஞ்சதுக்கு நான் பெருமைப்படுறேன். அதனால் வந்து இது வரைக்கும் நமக்கு இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி நடத்தி இன்னொரு அறிவை நமக்கு கொடுப்பதற்காக அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அந்த குரூப் போட்டோ எடுத்துக்கிறீங்களா? அப்படியே வந்து.
பயிற்சியாக சிஜேஎல்ஆர்சி அண்டு எஸ்ஏஎல்ஆர்ஜிசி, அதாவது காம்ரேட் ஜீவா லேபர் ரிசோர்ஸ் சென்டரும் and Singaravelar comrade Singaravelar labour resource சென்டரும் இணைந்து மூன்றாம் கட்ட பயிற்சியாக இன்று இரண்டாம் நாள் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த மையத்தில் நடந்த இந்த பயிற்சி அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கங்களுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள் கிட்டத்தட்ட 25 நபர்களுக்கு மேல் கலந்து கொண்டார்கள். இந்த பயிற்சி அவர்களுக்கு மிக ஊக்கமாகவும் மிக அறிவுபூர்வமாகவும் எதிர்காலத்தில் அவர்கள் தொழிலாளர் உரிமைகளை பாதுகாப்பதிலும் தொழிலாளர்கள் வாழ்வை மேம்படுத்துவதிலும் அவர்கள் தங்களுடைய தொழிலாளர் பணிகளை தங்களை திறம்பட செயல்படுவதற்கான வழிகளையும் காண்பித்துக் கொடுப்பது என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. கிட்டத்தட்ட 16 தலைப்புகளில் இந்த பயிற்சி ஒரு சப்ஜெக்டாக பயிற்சியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 16 கட்ட தலைப்புகளும் மிக முக்கியமான தலைப்புகளாக இருக்குது. பணி சார்ந்த நோய்கள் மற்றும் பணியிட பாதுகாப்பல், பெண்களுக்கான பணியிட பாதுகாப்பு, அதில் அமைக்கப்பட்ட குழு, இன்னும் தொழிற்சங்கங்களுடைய வரலாறு, நான் யார் என்கிற அந்த தலைப்பின் அடிப்படையிலே நாம் தொழிலாளர்கள் வர்க்கத்தை சார்ந்துள்ள இந்த உணர்வுபூர்வமான ஒரு கருத்துரைகள், இப்படி பல பல பிரச்சனைகளும், அதை தாண்டி தொழிற்சங்களுடைய அரசியலில் அவர்களுடைய பங்கும் பொருளாதாரத்தில் அவருடைய பங்கும், அரசியலை எப்படி அவர்கள் தங்களுடைய ஆளுமைகள் கொண்டு வர முடியும் என்பதை பற்றி குறித்த அறிவுபூர்வமான கருத்துக்களும் இங்கே பரிமாறப்பட்டிருக்கின்றன. இவருடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கும் உழைப்பாளருடைய ஒற்றுமையிலே அவர்கள் உரிமையை மீட்டெடுப்பதற்கும் மிகவும் அவர்களுக்கு பக்க பலமாக அமையும், அறிவுபூர்வமாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று தெரிவித்துக் கொண்டு, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பில் கலந்து கொண்டு உங்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி. வாடிப்பட்டியில் டிவைன் சென்டரில் இந்த பயிற்சி நடந்தது. நான் இந்த பயிற்சி மையத்தில் பயிற்சி நடத்தக்கூடிய மையத்தின், அதாவது தோழர் ஜீவானந்தம் தொழிலாளர் வள மையத்தினுடைய இயக்குனர் செல்ல செல்வகுமார்.
நீதான்.